பச்சை பசேல்னு இருக்கிற கிராமத்து கதை. பட்டணத்து அவசரமெல்லாம் இல்லாம நிதானமா ஓடுற ஒரு அழகான ஊர். அங்க நடக்கிற சுவாரஸ்யமான விஷயங்களை இப்ப பார்க்கலாம். மீனாட்சி அந்த ஊர்லயே படிச்ச பொண்ணு அவதான். அவங்க வீட்ல ஒரு 4-5 கறவை மாடுகள் இருக்கு. விடியற்காலையில 4 மணிக்கெல்லாம் மீனாட்சி எழுந்துருவா. பனிமூட்டம் இன்னும் விலகாம தென்னந்தோப்புல இருந்து வர்ற அந்த குளிர்ந்த காத்து உடம்ப தொடும்போது அவளோட சுருள் முடி காத்துல ஆடும் பாருங்க, அது ஒரு தனி அழகு. மீனாட்சிக்கு தன்னோட உடம்பு பராமரிக்கிறதுல ஒரு தனி அக்கறை. வயல் வேலைகளும் வீட்டு வேலைகளும் அவ உடம்ப இரும்பு மாதிரி உறுதியாக்கியிருந்தது. அவ நடக்கிறப்போ அந்த ஒயிலான நட ஊர்ல இருக்கிற எல்லாரையும் ஒரு நிமிஷம் திரும்பி பார்க்க வைக்கும். மீனாட்சி அங்க இருக்கிற பால் கூட்டுறவு சங்கத்துல கணக்கு எழுதுற வேலை பாக்கறா. காலையில 7 மணிக்கெல்லாம் பால் கேன்களோட வர்ற ஜனங்களுக்கு நடுவுல இவ அந்த சின்ன ஆபீஸ்ல உட்கார்ந்து கணக்கு போடுறது பாக்குறதுக்கே லட்சணமா இருக்கும். அந்த பால் சொட்டுற சத்தம், மக்களோட பேச்சு, மாடுகளோட கத்தலன்னு அந்த இடமே ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். அங்க வேலை செய்யறப்போ மீனாட்சியோட கைகள் வேகமா கணக்கெழுதும். ஆனா அவளோட மனசென்னவோ அந்த ஜன்னல் வழியா தெரியற பசுமையான வயல்வெளிகள்ல தான் இருக்கும். அவங்க வீடு ஊர் ஓரத்துல இருக்கிற ஒரு ஓட்டு வீடு. முன்னாடி ஒரு பெரிய திண்ணை இருக்கும். அந்த திண்ணையில உட்கார்ந்து பார்த்தா தூரத்துல இருக்கிற மலைகளும் மலை மேல இருக்கிற மேகங்களும் அழகா தெரியும். சாயங்காலம் ஆனா அந்த திண்ணையில உட்கார்ந்து அவ தலைவாரிக்கிறது ஒரு அழகான காட்சி. மீனாட்சிக்கு இளஞ்சிவப்பு நிறத்துல இருக்கிற அந்த தாவணி ரொம்ப பிடிக்கும். அவளோட அந்த எடுப்பான தோற்றமும் கயல் போன்ற கண்களும் அவளுக்கு ஒரு தனி கம்பீரத்தை கொடுக்கும். சிரிச்சா கன்னத்துல விழுகிற அந்த சின்ன குழி அவளை இன்னும் அழகா காட்டும். அவளோட தோள் பட்டைகள்ல வர்ற அந்த வியர்வை துளிகள் கூட வெயில்ல மின்ற வைர மாதிரி இருக்கும். அவ நடந்து போகும்போது காத்துல வர்ற அந்த சந்தன வாசனை அவளோட நேர்த்திய சொல்லும். அன்னைக்கு விடியற்காலை பால் சொசைட்டில மீனாட்சி கணக்கு எழுதிட்டு இருந்தப்பதான் அவன் உள்ள வந்தான். அவன் பேரு வெற்றி. பக்கத்து ஊர்ல இருந்து நம்ம ஊர் விவசாயத்தை பத்தி கத்துக்க வந்த பட்டதாரி பையன். வெள்ளை வேட்டி, மடிச்சு விட்ட சட்டைன்னு பாக்குறதுக்கே நல்ல உயரமா வாட்ட சாட்டமா இருந்தான். வெற்றி உள்ள வந்த உடனே மீனாட்சிய ஒரு நிமிஷம் உத்து பார்த்தான். அவளோட அந்த எடுப்பான தோற்றமும் வேலையில அவ காட்டுற கவனமும் அவனை அப்படியே கட்டி போட்டுருச்சு. வணக்கங்க, நான் வெற்றி. இங்க இருக்கிற விவசாய நிலங்களை பார்வையிட வந்திருக்கேன் அப்படின்னு அவன் சொன்ன அந்த கம்பீரமான குரல் மீனாட்சியோட காதுல தேனா வந்து பாஞ்சது. மீனாட்சி மெல்ல நிமிந்து பார்த்தா. அந்த நேரத்துல அவளோட முகத்துல ஒரு சின்ன வெக்கம் தலை காட்டுச்சு. அவளோட அந்த வளைவான புருவங்களும் அந்த உருண்டையான கண்களும் வெற்றியோட மனசை என்னவோ செஞ்சுது. அவ மெதுவா, உட்காருங்க, மேனேஜர் இப்ப வந்துருவாருன்னு சொன்னப்போ அவளோட குரல்ல ஒரு மெல்லிய நடுக்கம் இருந்தது. வெற்றி அங்கிருந்த பெஞ்சில உட்கார்ந்தான். அங்கிருந்து மீனாட்சிய பார்க்கறதுக்கு அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ குனிஞ்சு கணக்கு எழுதும்போது அவளோட அந்த நீண்ட கழுத்துல இருக்கிற ஒரு சின்ன மச்சமும் அவளோட அந்த நேரான தோற்றமும் அவனை பிரமிக்க வச்சுது.
சாயங்கால நேரம். மீனாட்சி அவங்க வீட்டு திண்ணையில உட்கார்ந்து மல்லிகை பூ கட்டிக்கிட்டு இருந்தா. அப்போ அந்த வழியா போன வெற்றி அப்படியே நின்னான். என்ன மீனாட்சி, பூவாசம் ஊரையே தூக்குது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டான். மீனாட்சி சிரிச்சா பாருங்க, அது அப்படியே ஒரு அருவி கொட்டுற மாதிரி இருந்தது. அவளோட அந்த பற்கள் வரிசை, அவளோட அந்த உருண்டையான கன்னங்கள்ல விழுகிற அந்த சின்ன குழியெல்லாம் அவனை அங்கேயே நின்ன வச்சிருச்சு. சும்மாதான் பூ கட்டிக்கிட்டு இருக்கேன், வாங்க திண்ணையில உட்காருங்கன்னு அவ சொன்ன அந்த வார்த்தைக்காகவே அவன் காத்துக்கிட்டு இருந்தான். ரெண்டு பேரும் திண்ணையில உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சாங்க. காத்துல அந்த மல்லிகை பூ வாசனை, அதோட மீனாட்சியோட மேனியிலிருந்து வர்ற அந்த இயற்கையான சந்தன வாசனை ரெண்டும் கலந்து வெற்றியோட மூளையை என்னவோ செஞ்சுது. அவளோட கைகள் வேகமா கணக்கெழுதுறத அவன் கவனிச்சான். அவளோட அந்த நீண்ட விரல்களும் அவ கை அசையும் போது அந்த வளையல்கள் போடுற சத்தமும் ஒரு தனி சங்கீதம் மாதிரி இருந்தது. கிராமத்து வாழ்க்கை உனக்கு ரொம்ப பிடிக்குமா மீனாட்சின்னு கேட்டான். பின்ன இந்த மண்ணு, இந்த காத்து, இந்த மனுஷங்க, இதையெல்லாம் விட்டுட்டு நான் எங்க போவேன்னு சொல்லிக்கிட்டே அவ அவனை நிமிந்து பார்த்தா. அப்போ அவளோட அந்த அடர்த்தியான மேலுதடும் அவளோட அந்த ஆரோக்கியமான மேனியும் வெயில்ல மின்னுனது வெற்றியோட மனச தடுமாற வச்சுது. அவனோட பார்வை அவளோட அந்த வாலிப்பான உடல் அமைப்ப ரசிச்சத அவளும் கவனிச்சா. ஆனா அவ தடுக்கல. மாறா ஒரு சின்ன புன்னகைய மட்டும் சிந்தனா. அன்னைக்கு உச்சி வெயில் நேரங்க. ஆனா அந்த தென்னந்தோப்புக்குள்ள மட்டும் இதமா காத்து வீசிக்கிட்டு இருந்தது. மீனாட்சி அவங்க வயலுக்கு மதிய சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டு இருந்தா. அவ நடந்து வர அழகே ஒரு தனி அழகுதான். அவளோட அந்த எடுப்பான தோற்றமும் அவ போட்டிருந்த அந்த கருநீல நிற தாவணியும் அந்த பச்சை வயலுக்கு நடுவுல ஒரு தேவதை வர மாதிரி இருந்தது. திடீர்னு வரப்பு ஓரத்துல வெற்றி நிக்கிறத பார்த்ததும் மீனாட்சி அப்படியே ஒரு நிமிஷம் நின்னுட்டா. வெற்றி அங்க இருக்கிற வாய்க்கால் தண்ணியில கை கால் கழுவிட்டு நிமிந்தா. ஈரமான அவனோட அந்த அகலமான மார்பும் அவனோட அந்த கம்பீரமான பார்வையும் மீனாட்சியோட மனசுக்குள்ள ஒரு சின்ன மின்சாரத்தை பாய்ச்சுது. மீனாட்சி மெல்ல நிமிந்து பார்த்தா. அந்த நேரத்துல அவளோட முகத்துல ஒரு சின்ன வெக்கம் தலை காட்டுச்சு. அவளோட வளைவான புருவங்களும் அந்த உருண்டையான கண்களும் வெற்றியோட மனசை என்னவோ செஞ்சது. அவ மெதுவா, அப்பாவுக்கு சோறு கொண்டு போறேங்க அப்படின்னு சொன்னப்போ அவளோட அந்த உருண்டையான தோள்களும் அந்த வெயில்ல மின்னற அவளோட மேனியும் அவனை அப்படியே சொக்க வச்சுது.
அந்த பெரிய ஆலமரத்து நிழல்ல ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் நிக்க வேண்டிய சூழல். சுத்தியும் யாரும் இல்ல. வெறும் காத்தும் பறவைகளோட சத்தமும் தான். இந்த வெயில்ல ஏன் இப்படி கஷ்டப்படுற ஆன சொல்லிக்கிட்டே வெற்றி அவளோட கைய பிடிக்க போனான். ஆனா தயங்கி நின்னுட்டான். ஆனா மீனாட்சி அவன தடுக்கல. அவளோட அந்த மை தீட்டுன கண்கள்ல ஒரு விதமான ஏக்கம் தெரிஞ்சுது. அவளோட அந்த செக்க சிவந்த கன்னங்களும் மூச்சு வாங்கும்போது ஏறி இறங்குற அவளோட அந்த எடுப்பான நெஞ்சுக்கூடும் அவளோட உணர்ச்சிகளை தெள்ளத் தெளிவா காட்டுச்சு.
நீங்க முதல்ல பார்த்தப்பவே என் மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு நடந்துருச்சுங்க அப்படின்னு மீனாட்சி ரொம்ப மெதுவா ஒரு ரகசியம் மாதிரி சொன்னான். வெற்றி அவளுக்கு இன்னும் நெருக்கமா வந்தா. அவளோட அந்த ஆரோக்கியமான மேனியிலிருந்து வர்ற அந்த இயற்கையான வாசம் அவனோட அறிவை மயக்க வச்சுது. அவளோட அந்த வாலிப்பான கைகளும் அந்த விரல்களும் வெற்றிய என்னவோ செஞ்சது. அவளோட அந்த எடுப்பான தோற்றத்தை இவ்ளோ பக்கத்துல பாக்கும்போது அவனுக்கு தலை சுத்துற மாதிரி இருந்தது. மீனாட்சி குனிஞ்சு மண்ண பாத்துக்கிட்டே, நீங்க என்ன அப்படி பாக்குறது எனக்குள்ள என்னவோ செய்யுதுங்க அன்னு சொல்லிட்டு அவளோட அந்த மெல்லிய விரல்களால தாவணி தலப்ப இழுத்து விட்டுக்கிட்டா. அவளோட அந்த ஒவ்வொரு அசைவும் அவளோட அந்த முழுமையான உடல் அழகும் ஒரு கவிதை மாதிரி இருந்தது. வெற்றி மெதுவா அவளோட தோள் மேல கை வச்சான். அந்த தொடுதல் மீனாட்சியோட உடம்புல ஒரு சிலிர்ப்ப உண்டாக்கிடுச்சு. அவளோட அந்த திடமான தோள்கள் அவனோட கைக்கு ஒரு புது விதமான அனுபவத்தை கொடுத்துச்சு. ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் ஆழமா பாத்துக்கிட்டாங்க. அந்த பார்வையில ஆயிரம் அர்த்தங்கள் இருந்தது. அந்த தென்னந்தோப்புக்குள்ள வெற்றியோட கை மீனாட்சியோட தோள் மேல பட்ட அந்த நிமிஷம் காலமே நின்னு போன மாதிரி இருந்தது. மீனாட்சியோட மூச்சுக்காத்து வெற்றியோட முகத்துல படும்போது அவளோட அந்த ஆரோக்கியமான மேனியின் வாசம் அவனுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கிச்சு. அவளோட அந்த எடுப்பான தோற்றமும் அந்த தனிமையும் அவங்க ரெண்டு பேரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப நெருக்கமா கொண்டு வந்துச்சு. மீனாட்சி மெதுவா வெற்றிய பார்த்து, நீங்க பட்டணத்திலேந்து வந்தவங்க, நாளைக்கு எங்களை விட்டுட்டு போயிருவீங்க. ஆனா இந்த மீனாட்சிக்கு நீங்க தான் உலகம்னு ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லும்போது அவ கண்ணுல ஒரு சொட்டு தண்ணி நின்னுச்சு. அவளோட அந்த உருண்டையான முகத்துல வழிஞ்ச அந்த தண்ணி துளிய பார்த்ததும் வெற்றியோட மனசு உருகி போச்சு. அவளோட அந்த வாளிப்பான கைகளை பிடிச்சுக்கிட்டு, இல்ல மீனாட்சி, நான் நினைக்கிற மாதிரி நான் இங்க வெறும் விவசாயம் பார்க்க மட்டும் வரல அப்படின்னு வெற்றி சொன்னான். மீனாட்சி குழப்பமா அவன பார்த்தா. அப்புறம் எதுக்குங்க வந்தீங்க? வெற்றி சிரிச்சுக்கிட்டே அவளோட கைகளை தன்னோட மார்பு மேல வச்சுக்கிட்டான். இந்த ஊர்ல இருக்கிற பெரிய பண்ணையார், அதாவது உங்க அப்பாவோட நெருங்கிய நண்பர் ரத்தினம் இருக்காரே, அவரோட ஒரே பையன்தான் நான். சின்ன வயசுலயே சிட்டிக்கு படிக்க போயிட்டேன். நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பெரியவங்க முன்னாடியே பேசி வச்சிருக்காங்க. ஆனா நீ என்ன பிடிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கணுமே தவிர அந்த சொத்துக்காகவோ இல்ல பெரியவங்க சொன்னதுக்காகவோ இருக்கக்கூடாதுன்னு தான் நான் இப்படி ஒரு வேஷத்துல வந்தேன்.
மீனாட்சிக்கு ஒரு நிமிஷம் ஒண்ணுமே புரியல. அவ அப்படியே சிலையா நின்னுட்டா. அவளோட அந்த திகைப்பான முகம், அவளோட அந்த எடுப்பான தோற்றம் இன்னும் அழகா தெரிஞ்சது. அப்போ நீங்க தான் அந்த பண்ணையார் வீட்டு பிள்ளையா? ஆனா அவ ஆச்சரியமா கேட்டப்போ அவளோட அந்த அடர்த்தியான மேலுதடு துடிச்சது. வெற்றி அவள தன்னோட தோளோட சேர்த்து அணைச்சிக்கிட்டான். அவளோட அந்த திடமான உடலும் வெற்றியோட அந்த வாட்ட சாட்டமான தோற்றமும் ஒன்னா சேரும்போது அந்த தென்னந்தோப்பே ஒரு புது கலைநயத்தோட தெரிஞ்சது. ஆமா மீனாட்சி, இப்ப சொல்லு, இந்த பட்டதாரி விவசாயி உனக்கு பிடிச்சிருக்கா அன்னு கேட்டான். மீனாட்சி அவனோட மார்புல தன்னோட தலைய சாச்சிக்கிட்டு, எனக்கு உங்கள மட்டும் இல்ல, நீங்க கத்துக்க வந்த இந்த மண்ணையும் சேர்த்து தான் பிடிச்சிருக்கு அன்னு சொன்னான். அன்னைக்கு சாயங்காலம் அந்த தென்னந்தோப்புல வீசின காத்து அவங்க ரெண்டு பேரோட காதலையும் அந்த ஊர் முழுக்க பரப்ப தயாரா இருந்தது. யாருமே எதிர்பார்க்காத அந்த திருப்பம் அவங்க வாழ்க்கையில ஒரு அழகான ஆரம்பத்தை தந்தது.